என்ன செலவு உங்களுக்கு பண்ணீங்க? யாராவது மாடு வச்சிருக்கோம், என்ன வருது பாலுக்கும் பூசாவுக்கும் சரியா போயிடுது. ஆனா யாராவது மாடு வைக்காம இருக்கீங்களா? எந்த லேடியாவது மாடு வச்சுக்காம இருக்கீங்களா? இல்ல, சிறுவாடு பணம் அதுலதான் சேர்த்தவே செய்யறீங்க. ஆனா யார கேளு பூசாவுக்கும் பாலுக்கும் சரியா அப்படி கிடையாது. எல்லாமே கணக்கு எழுதணும். எழுதுனா மட்டும்தான் நம்ம முன்னாடி எவ்வளோ இதுக்கெல்லாம் செலவு நோட்டை திருப்புனா தெரியும். ஓ, போன பண்ணையத்துல தப்பு தப்பா பண்ணிட்டோம், என்ன நம்மளா உரம் போட்டோம் 5000 ஆச்சுப்பா, இந்த தடவை மண் பரிசோதனை செஞ்சு போட்டேன் பாரு 3000 தான் ஆச்சு. ஸோ அங்கே உங்களுடைய லாபம் எவ்வளோது?
2000 போச்சு.
எப்படி தெரியும்? இதெல்லாம் நீங்க வாயிலேயே பேசிட்டு இருந்தீங்கன்னா இதெல்லாம் மறந்து போயிடும். ஸோ அதை கண்டினியூஸாக மண் பரிசோதனை செய்யவே மாட்டீங்க. ஆனால் என்னைக்கு கணக்கு எழுதுறீங்களோ கணக்கு நோட்டை கண்டிப்பாக திருப்பி பார்ப்போம். அப்போ ஓ, இதை நான் செஞ்சேன், அதனால இவ்வளோ செலவாச்சு. ஆனால் நான் இதை செஞ்சுட்டு செஞ்சேன், எனக்கு கம்மியாக தான் செலவாச்சு. அப்போ அடுத்த பண்ணையை நான் செய்கிறப்போ கண்டிப்பாக நான் மண் பரிசோதனை செஞ்சேன் அப்படின்னா எனக்கு ஒரு 2000 ரூபாய் லாபம் கிடைக்கும். செய்யலாமா?
செய்யலாம் மேடம்.
ஸோ முதல் நான் எங்கே போனாலும் விவசாயிகள் கிட்ட, ஏன்னா விவசாயம்லாம் உங்களுக்கு செய்ய தெரியுதுங்க, சின்ன சின்ன தொழில்நுட்பங்கள் தான் உங்களால் ஃபாலோ பண்ண முடியல. அதையும் சொன்னால் நீங்கள் செஞ்சிருவீங்க. ஆனால் சில விஷயங்களை எல்லாம் தான் மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒன்று, கணக்கு எழுது. பெரிய பெரிய ஆள் தான் கணக்கு எழுதி லாபம் பார்க்கணும்னு இல்லை, நம்மளும் கணக்கு எழுதினாதான் நம்ம எங்கெல்லாம் நான் போன தடவை மஞ்சள் போட்டேன், என்ன எனக்கு கடைசியாக செலவு அதிகம், வருமானம் கம்மி. ஆனால் என்னென்ன தப்பு பண்ணேன்றதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். இந்த தடவை நான் அந்த தப்பை பண்ண மாட்டேன். ஆனால் அது எழுதுனதுனால மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சது. களை எடுக்கவே நான் நிறைய கொடுத்தேன் அப்படின்னா அடுத்த தடவை நான் கண்டிப்பாக அந்த களை எடுக்கிறதுக்கு அவ்வளோ செலவு பண்ணாமல் என்ன பண்ணலாம், ஒரு வண்டி வாங்கிடலாமா? வண்டி வாங்கி நான் பெட்ரோல் போட்டு ஓட்டினேன்னா எனக்கு அவ்வளோ செலவாயிருக்காது. ஸோ அப்படி இந்த மாதிரியான திங்கிங் எல்லாம் வந்து நம்ம கணக்கு எழுதுனாதான் வரும். அதனால அடுத்த கிளாஸ்ல செந்தில் எல்லாருமே ஒரு குட்டி அவங்கவுங்க வசதி போல 4 பேப்பர் வச்சு கூட தைச்சுக்கோங்க. அது ஒன்றும் அழகா பச்சை கலர் நோட்ல தான் இருக்கணுன்ற அவசியம் இல்லை, அது பத்திரமா வச்சுக்கணும். அது ஒன்று மட்டும்தான் முக்கியம். புரியுதுங்களா? ஸோ எல்லாரும் கணக்கு எழுத பழகுங்க. இது வந்து உங்க வாழ்க்கையில விவசாயத்துக்கு மட்டும் இல்லை, உங்க வாழ்க்கைக்கே நல்லது. தினம் தினம் கணக்கு எழுதுங்க. அப்பதான் இந்த மாசம் ஏன் எனக்கு நிறைய செலவாச்சு, நான் எங்க தப்பு பண்ணேன், எந்த செலவு எனக்கு தேவையில்லாம நான் பண்ணேன், எதை நான் குறைக்கலாம். நிறைய புடவை எடுத்தேன், எதுக்கு எடுத்தேன்? என்கிட்ட ஏற்கனவே 20 புடவை இருக்கு. நான் இன்னும் 24 புடவை எதுக்கு இந்த தடவை எதுக்கு நான் 4 புடவை எடுத்தேன்? அதை கட் பண்ணா என் பையன் ஃபீஸ்க்கு ஆகுமா இல்லையா? இதெல்லாம் நம்ம யோசிக்கணும்.